அனைவருக்கும் வணக்கம். ஜூலை பதினொன்றுக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் பெயர்ச்சியால் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக சுக்கிர பயிற்சி மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு இடம்பெயர்ச்சியாக இருப்பதால் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டில் தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் பயணம் செய்கிறார். உங்கள் வேலையில் தொழிலில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் மனைவியுடனோ அல்லது காதலியுடனோ சின்ன சின்ன ஊடல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்யும் இடத்துல உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது அமைதியாகவும் நிதானமாகவும் பேசுவது உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடத்துல தொழில் ஸ்தானத்தில் ராசிநாதன் சுக்கிரன் சூரியனுடன் அமரப்போகிறார். பத்தாம் வீட்டில் உள்ள சுக்கிரன் சூரியனும் பதவி யோகத்தை தரப்போகிறது. உங்களுடைய வேலையில் தொழிலில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். பணி செய்யும் இடத்துல வார்த்தைகளில் கவனம் தேவை. அமைதியாக நிதானமாக பேச வேண்டும். குடும்பத்தில் மனைவியுடனோ அல்லது வீட்டில் இருப்பவர்களோடோ சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களால் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்காரு. தொழிற்சாலையில் உற்பத்தியாகும் பொருட்களை சேமிப்பதற்கு புதிய குடோன்களை நீங்கள் கட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு மளமளவென்று தொழில் முன்னேற்றம் ஏற்படும். சிறு வியாபாரிகள் கணிசமான லாபம் பெறுவாங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி வெற்றி தோல்விகளை கலந்து கொடுக்கும். நிதானமாக செயல்பட்டு சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் பேச்சுவார்த்தையை நடத்துங்கள். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. மனம் விட்டு பேசி குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். நீதிமன்றத்தின் கதவை தட்டாதீங்க. புதன் பத்தாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால் பெற்றோருக்கு பெருமை கிடைக்கும். உங்களுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. குரு எட்டாம் இடத்துல இருக்காரு. பொறாமைக்காரர்கள் வியாபாரத்திற்கு முட்டுக்கட்டை ஏற்படுத்துவாங்க. அதை வெற்றிகரமாக தாண்டி வருவீங்க. சுக்கிரன் ஒன்பது பத்தாம் வீட்டில் இருப்பதால கலநயத்தோடு எந்த ஒரு காரியத்தையும் செய்து மற்றவர்களை நீங்க அசத்துவீங்க. சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. எதிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ராகு ஆறாம் இடத்துல இருப்பதால ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. கேட்ட இடத்துல தடையில்லாமல் பணம் கிடைக்கும்.
பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் அனைவரிடமும் பணிவுடன் நடந்து கொள்வாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் தாங்கள் எடுத்த முடிவுகளை மாற்றிக்கொள்ள மாட்டாங்க. எந்த ஒரு செயலிலும் வெற்றி காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. அனைவரிடமும் அன்பாகவும் பாசத்துடனும் பழகக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்கள் சந்தேகப்படுபவர்களாக இருப்பாங்க. யாரிடத்திலும் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருப்பாங்க. புத்திசாலிகளாக இருக்கக்கூடியவர்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பாங்க. அவர்களை கவர்ந்து இழுக்கும் தோற்றம் உடையவர்களாகவும் இருப்பாங்க. இவர்கள் யார் என்ன சொன்னாலும் நண்பும் பண்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. உயர் பதவியை அடைய திறன் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையை ரசித்து வாழக்கூடியவர்கள். பல நற்குணங்கள் கொண்டவர்களாக இருப்பாங்க. அனைவரிடத்திலும் மிகவும் எளிமையாக பழகக்கூடியவர்கள். கதை, கவிதை, நாடகம் போன்ற கலை நிகழ்ச்சிகளில் ஆர்வத்துடன் இருக்கக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்கள் சிறிய விஷயங்களை கூட பெரிதாக நினைப்பாங்க. அதிக அளவு கோபம் உடையவர்களாக இவர்கள் இருப்பாங்க. மனிதர்களிடம் மட்டுமின்றி மற்ற உயிரினரிடத்திலும் அன்புடனும் பாசத்துடனும் பழகக்கூடியவர்கள். மனதளவுல அனைத்து விஷயங்களையும் ரசிப்பவர்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களின் அவர்கள் வாழ்க்கை துணை அவர்களே தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள். காதலில் அதிக ஆர்வம் உடையவர்களாக இருப்பாங்க. காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இவர்கள் இருப்பாங்க. பொதுவாக இவர்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தா இவர்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் புத்திசாலிகளாக இருப்பாங்க. தங்கள் வாழ்க்கை துணையை உயிருக்கு மேலாக நினைக்கக்கூடியவர்கள். வாழ்க்கை துணையுடன் அதிக அளவு அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். பொதுவாக இவர்கள் சம் பணம் சம்பாதிப்பதில் குறியாக இருப்பவர்கள். எல்லோரையும் மதித்து அவர்களது உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிப்பார்கள். ஆசைக்கும் பயத்திற்கும் இடையே உள்ள இடைவெளியை அறிந்து வைக்கக்கூடியவர்கள். மற்றவர்களுடன் எளிதாக பழகக்கூடியவர்கள். எல்லோரையும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். மற்றவர்கள் நினைப்பதை கண்டுபிடித்து விடுவார்கள். கெட்டதையும் நல்லதையும் தரம் பிடித்து அறிந்து கொள்ளக்கூடியவர்கள். தெய்வ பக்தி நிறைந்தவர்கள். இந்த ராசிக்காரர்கள் இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கனவு அதிகமாக வரும். ஒரு குழந்தை பெற்ற வாய்ப்பு இருக்கக்கூடியதாக இருக்கு. துணையின் ஆலோசனையை கேட்டல் நல்லதாக இவர்களுக்கு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சுயமாக சிந்திக்க தெரியாதவர்கள். இதனால் உடன் இருப்பவர்களை நம்பி ஏமாறும் நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியங்களில் இவர்கள் தடை தாமதம் நீங்கக்கூடியதாக இருக்கு. ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சாரத்தால் பணவரத்துக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. எந்த ஒரு வேலையை செய்யும் போது மன மகிழ்ச்சியுடன் செய்வீங்க. வீடு வாகனம் வாங்கும் சுப செலவுகள் ஏற்படலாம். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை கூடும். சுக்கிரனின் சஞ்சாரம் புதிய தொடர்புகளையும் மகிழ்ச்சியும் தருவதாக இருக்கு. தொழில் வியாபாரத்தில் புத்தி சாதுரியத்தால் முன்னேற்றம் காண்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சரக்குகளை அனுப்பும் போது கூடுதல் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிரந்தரமாக இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் இருக்கலாம். உழைப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் குறையும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மகிழ்ச்சி ஏற்படலாம். பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக பாடுபடுவீங்க.
உறவினர் மற்றும் உதவிகள் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையினருக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறு வாய்ப்புகளை கூட வீணாக்காமல் பயன்படுத்துவது நல்லது. உங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு சிறந்த காலகட்டம் இதுவாக இதற்கு. அரசியல்வாதிகளுக்கு உங்கள் மீது தலைமை அதிகமாக நம்பிக்கை இருக்கிறதாக சொல்லப்படுது. உங்களுடைய விசுவாசத்திற்கு மேலிடம் உங்களுக்கு சரியான பதவிகளை அளிக்கக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். திட்டமிட்டபடி பாடங்களை படிப்பதில் உங்களுக்கு கவனம் தேவை. பரிகாரமாக குலதெய்வத்தை வணங்கி வர குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை தனக்கு எது பிடிக்கிறதோ அதை தேர்வு செய்து உயிராக வைத்து கொள்ளக்கூடியவர்கள். எந்த ஒரு விஷயத்தை சரியான கருத்துக்கள் இல்லை என்றாலும் அதை எது சரி எது தவறு என்று துல்லியமாக எடுத்து காட்டக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் சற்றென்று புரிந்து அதற்கேற்ற நல்லது கெட்டதை எடுத்துரைக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். நெருக்கமானவர்கள் தவறான பாதையில் சென்றால் அவர்களை வெறுக்க மாட்டாங்க. அவர்களுக்கு நல்லது கெட்டது எடுத்து கூறி நல்வழியில நடத்தக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை ரசனையுடன் மகிழ்ச்சியாக வாழக்கூடியவர்கள். விடுமுறை என்று வந்தால் நண்பர்களுடன் கொண்டாடுவதில் அதிக நேரம் செலவிடக்கூடியவர்கள். இவர்கள் இருக்கும் இடத்தை சிறப்பாக மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக வைத்து கொள்ள விரும்புவார்கள். அனைவரிடமும் நகைச்சுவையுடன் தன்மையுடன் பேசி பழகி கலகலப்பாக வைத்திருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிரனின் பயிற்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றத்தை தான் ஏற்படுத்தக்கூடியதாக தான் சொல்லப்படுது. பொதுவாக சுக்கிரன் என்றால் இன்பம். மனித வாழ்க்கையில் அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களும் அளிக்கக்கூடியவர். சுக்கிரனின் சுகபோகங்களின் அதிபதியாக சொல்லப்படுது. சுக்கிரனின் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லக்கூடியவர். ஆகையால சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்துல நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியம். இவருடைய தசா காலமான இருபது வருடங்கள்ல மிகப்பெரிய ராஜயோக வாழ்க்கை பலன்கள் உண்டாகும். சுக்கிரனின் பயிற்சியால் மிகப்பெரிய அற்புதமான மாற்றம் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடியதாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் உங்களுக்கு பயணம் செய்வதால வேலையில் தொழிலில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்துல மனைவியுடனோ அல்லது காதலியுடனோ சின்ன சின்ன ஊழல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனை சமாளித்து நீங்கள் நல்வழியில கொண்டு வருவது மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். வேலை செய்யும் இடத்துல உயர் அதிகாரியிடம் பேசும்போது நீங்க அமைதியாகவும் நிதானமாகவும் பேசுவது மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.